தியானம். எல்லாம் வல்ல இறையருளின்படி பதினைந்து திதி உள்ளது. பதினாறாவது திதி சோடசக்கலை அப்படின்னு உண்டு. இது ஒரு அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். அமாவாசை பௌர்ணமி இந்த திதியில் முடிகிற நேரத்தில் இந்த அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். நாம் நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். எல்லாம் வல்ல இறைகள் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே தியானத்தில் தான். இப்போ ஒரு கரெக்டாக ஒன்று ஒன்றுக்கு அமாவாசை திதி மாறுது. நம்ம ஒரு அரை மணி நேரம் முன்னா முக்கால் மணி நேரம் முன்னாடி இருக்கணும், ஒரு அரை மணி நேரம் பின்னாடி இருக்கணும். ஏன்னா நேரம் காலங்கள் கொஞ்சம் மாறுறதுனால. அதனால் அன்பர்களுக்கு இறையருள்படி இந்த தியானத்தை தெரிவித்து கொண்டு தியானத்துக்கு உட்படுவோமாக. எல்லாம் வல்ல இறைகள் கிடைக்கட்டும். ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் உட்காந்துட்டு உங்களுக்கு மனசுள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு நீங்கள் தியானத்தில் இருந்தால் போதும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். ஓம் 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 ஓம்.
சோடசக்கலை தியானம். அன்பர்களே, பார்க்கின்றவர்கள் அனைவரும் சோடசக்கலை தியானத்தை அரை மணி நேரம் செய்வோம். அமாவாசை திதி பௌர்ணமி திதி முடியும் தருவாயில் உள்ளது. அமாவாசை திதி ஒன்று ஒன்றுக்கு முடிய போகுது. அதனால் சோடச கலை தியானத்தை தாங்கள் செய்தால் தாங்கள் நினைத்தது வெற்றி பெறும். பார்க்கின்ற அன்பர்கள் உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை பூஜை அறையில் உட்கார்ந்து கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து தீபம் ஏற்றி வழிபடவும். தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்து வெற்றி பெறும். வருட மாதத்திற்கு இரண்டு முறை அந்த நேரம் முடிகிறது வரை. இப்போதைக்கு இன்னைக்கு ஒன்று ஒன்றுக்கு அமாவாசை திதி முடிய போது. அந்த நேரத்தில் வந்து பதினாறு பதினாறாவது நட்சத்திரமாக சோடசக்கலை தியா வரும். அந்த நேரத்தில் தாங்கள் நினைத்து உட்கார்ந்து வெற்றி நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஓம் அவுங்களையும் சவுங்களையும் காயமணியை கரிமோன்னா நிலைமைய சமல சமன்னா அடிய மீதாம் வந்த அருள்பாய் வாவா ஸ்வாகா. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கணபதியே வர சர்வ ஜென்மே வசமானி ஸ்வா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாச்சா பரபிரம்ம தஸ்மைனி குருவே நமக. தாங்கள் தெரிந்த மந்திரத்தை இறைவனுக்குள்ள மந்திரத்தை தியானிக்கவும். ஓம் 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 ஓம். அன்பிற்குள்ளே சோடசக்கலை தியானம் இதை செய்தால் தாங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஓம் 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 ஓம். தாங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற இந்த சோடசக்கலை தியானத்தை தற்போது அமர்ந்து உங்களது இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை செல்விடவும். ஓம் ஓம் ஓம். டெய்லி லைவில் வரமாட்டேன், அப்பப்போ பார்த்துக்கிறேன். நீங்கள் டெய்லி நீங்கள் இப்போதைக்கு சோடசக்கலை தியானத்தை மாதத்துக்கு இரண்டு முறை வரும். பௌர்ணமி திதி, அமாவாசை திதி. இதை செய்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது வெற்றி பெறும். இந்த அஞ்சு செகண்ட் அது ஒன்று ஒன்றில் வருது. அதனால் எப்போ வேணாலும் உங்கள் நேரத்துக்கு நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க எனக்கு தெரியாது. இப்போயே உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை உட்காந்து நீங்கள் நினச்சி நினச்சது வெற்றி பெறும். இது தொடர்ந்து இதை வந்து கடைபிடிச்சிங்கன்னா நினைத்தது நடக்கும். இந்த பதினாறாவது தேதியில் அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். அதுக்குள்ளார நாம் நினைக்கணும். நாம் ஓம் என்னும் பிரணவ நினைத்து பிரணவ மந்திரத்தை உச்சரித்து எனக்குள் என்னுடைய இறைவனை அனுமதி அளித்து வேற ஒன்றும் வேண்டிக்கல. எல்லா எல்லா இறைவன் எனக்குள்ளே வந்து பார்த்தீங்களா கவுளி அடிக்குது. இறைவன் வந்து என் மூலமாக பல பேருக்கு நன்மை புரியணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஓம் ஓம். சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ண சர்பஜம் பிரசன்ன சர்வ பிரசாந்தயே. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌமகனுனதே வரவ சர்வஜன்மே சமானிய ஸ்வாஹா. ஓம் அபிங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமிக சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓம் அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வா வருவாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓம் அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சௌலிங்காயமணி கரிமோனா நிலைமை சாம்பல சம்மன்னாடி மீத முதல்வாய் வாவா ஸ்வாஹா. நண்பர்களே, நீங்கள் உட்கார்ந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணால் நீங்கள் நினச்சது நிறைவேறும். இந்த நேரம் ஒரு சிறப்பான நேரம். ஒன்று ஒன்றுக்கு அமாவாசை திதி மாறும். அந்த அஞ்சு செகண்டில் நடத்த நடக்கும். உங்கள் இஷ்டம், உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லவும்.
ஓம் அவங்களே சவலிங்க ஐயமோனிய கரிமோனா நிலைமை சாமரசம்மன் அடியும் எந்த அருள்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சவலிங்க ஐயமணி கரிமோனா நிலைமை சாம்பரசம்மன் அடியும் எந்த அருள்வாய் வாவா ஸ்வாஹா. ஓ அவங்களே சவலிங்க ஐயமணி கரிமோனா நிலைமை சாம்பரசம்மன் அடியும் எந்த அருள்வாய் வாவா ஸ்வாஹா. சோசடக்கலை தியானம் செய்யவும். ஒன்று ஒன்றுக்கு அந்த பதினாறாவது தேதி வரும். அந்த அஞ்சு சைடாக இருக்கும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். நான் சொல்வதை நீங்கள் கேட்டு இருக்கிறனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை இறைவன் தந்தருள்வார். ஓம் அவங்களே சவலுங்க மணி கரிமோனா நிலைமை சாம்பர சம்மநாடி மீது அந்தருள்வாய் வாவ சுவாகா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் மகா கணாதிபதியே போற்றி. ஓம் ஸ்ரீ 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 மகா கணாதிபதியே நமக. ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதியே நமக. ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதியே நமக. உங்கள் இஷ்ட தியா தெய்வத்தை தியானிக்கவும். ஓம் மகா கணாதிபதியே நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் வெங்கடாஜலபதியே நமக. ஓம் ஆஞ்சநேயாய நமக. ஓம் சீதலா பரமேஸ்வரி தாயே நமக. ஓம் சக்தி பராசக்தி தாயே நமக. ஓம் சோசடக்கலை தியானத்தை பர பார்க்கவும், சோடசக்கலை தியானம் செய்யவும். பதினாறாவது தேதி செய்தால் தாங்கள் நினைத்ததை வெற்றி பெறும். ஓம் ஓம். அடுத்தது பௌர்ணமி அன்னைக்கு முடியும் தருவாயில் தான் இதை மறுபடியும் பண்ண முடியும். மாதத்துக்கு இரண்டு முறை. இது இறைவன் கொடுத்த வரம். தாங்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறால் பார்த்தது நிறைவேறும். பார்த்தது நிறைவேற நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து தியானம் பண்ணவும், இல்லை உங்கள் இஷ்டப்படி தியானம் செய்யவும். நாங்கள் தாங்கள் நினைத்தது நிறைவேறும். ஓம் அவிங்களை சவலின் காயமணி கரிமோனா நிலைமை சாம்பிரதமன்னாடியும் இதம் பாபா சுவாகா.
ஓம் அவங்களே சவலிங்காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓம் அவிகளே சவங்களின் காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்துள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓம் அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமேக சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலிங் காயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்து அருள்வாய் வா வா ஸ்வாகா. அன்பிற்குரியவர்களே, லைக்கு போடுறது பெருசு கிடையாது, பார்க்கறது பெருசு கிடையாது. நீங்களும் உட்காந்து உங்களுக்காக உங்கள் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் இது மிகச்சிறப்பு. இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். மாதத்திற்கு இருமுறை தான் பௌர்ணமி அமாவாசை செய்தால் உங்கள் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். ஓ அவங்களே சவலிங்க ஆயமணி கரிமோனா நீலமே சாம்பலமோனா அடியே மீது அமுதால் வாய் வா வா ஸ்வாகாத். ஓம் அவங்களே சவலிங்க ஆயமணி கரிமோனா நீலமே சாம்பலசமோனா அடியே மீது அமுதால் வாய் வா வா ஸ்வாகாத். அன்பிற்குள்ளே எல்லா வல்ல இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி நேரலையில் அரை மணி நேரம் தான் இருப்பேன். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு நலம். நீங்கள் நினைத்தே வெற்றி பெறும். ஓம் அவிகளை சவலிங்க ஆயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்தால் வாய் வா வா ஸ்வாகா. உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லவும். ஓம் அவங்களே சவலிங்க ஆயமணி கரிமோனா நீலமே சாம்பல சம்மண்ணா அடியே மீது அமர்ந்தால் வாய் வா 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 ஸ்வாகா. நீங்கள் எந்த நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் இறைவனை நினைத்து கொண்டு தியானம் இருக்கவும். ஒரு அரை மணி நேரம் இருங்க போதும், நீங்கள் நினைத்தது வெற்றி பெறும். ஓம் அவங்களை சவலிங்க அயமணி கரிமோனா நீலிமை சாம்பல் சம்மண்ணா அடிமை மீது அமர்ந்த அருள்வாய் வா வா ஸ்வாகா. இறைவன் அருள் இருக்கிறதோடு தான் நீங்கள் இந்த இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துருக்கீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பாக இறைவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தெய்வம் உங்களுக்கு அருள் புரிவார், உங்களை காப்பார், உங்கள் நீங்கள் நினைத்தே நிறைவேறும். ஓம் அவங்களை சவலுக்கு ஆயம்பேணி கருமன்னா நிலைமை சாம்பிரதமன்னா அடியமே தாந்தோர் ஆவா ஸ்வாகா. ஓம் அவங்களை சவலுக்கு ஆயம்பேணி கரிமன்னா நிலைமை சாம்பிரதமன்னா அடியமே தாமுதல் வாவா ஸ்வாகா. ஓம் அவங்களே சவலுக்கு ஆயம்பேணி கரிமன்னா நிலைமை சாம்பிரதமன்னா அடியமே தாமுதல் வாவா ஸ்வாகா. ஓ அவங்களே சவலுங்க ஐம்பணி கரிமோன்னா நிலைமை சாம்பசமன்னா அடியமே முதல் வைவாவா ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அறிவுப்பட்டோம். உங்கள் தெய்வத்தை வேண்டுங்கள். உங்கள் தெய்வம் நிச்சயம் உங்களுக்காக கண்டிருப்பார். கண்டிப்பாக நீங்கள் அவரை நினைத்து இந்த நேரம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம், அற்புதமான நாள், அற்புதமான நேரம். பதினாறாவது தேதி கிடைக்காது. பதினஞ்சு தேதி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பதினாறாவது தேதி சோடசக்கலை. அடுத்தது பௌர்ணமி அன்னைக்கு இரவு தான் செய்யணும். அந்த டைம் சொல்லுவோம், அதை செய்யணும். இதே டைம் தான், எந்த டைம் சொல்ல முடியாது. அது எந்த நேரம் வருதோ அந்த டைமில் செய்யணும். எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறது தான் நீங்கள் காணொலியில் நீங்கள் நேரடியாக பார்த்துட்ருக்கீங்க. அதனால் அப்படியே உட்காந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் சொல்லுங்கள். நேரம் அற்புதமான நேரம், எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிகின்ற நேரம். இந்த வாய்ப்பு கிடைத்த உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்வது என்று தெரியல. என் வாக்கால் சொல்கிறேன், இறைவன் நிச்சயம் உங்களுக்கு அருள் புரிவார். ஓம் ஓம் அவங்களே சவன் காயமணி கரிமோன்னா நிலைமை சாம்பலகமன்னா அடியை மீது அமுந்தாழ்வாய் வாவா சுவாகா. ஓ அவசுகளையும் சவங்களையும் காயமணி கரிமோன்னா நிலைமை சாம்பல சமன்னா அடியை மீது அமர்ந்தாழ்வாய் வாவா சுவாகா. அன்பிற்கிறவர்களே, தி சோசோடக்கலை தியானம் கிடைக்காது. இப்போதைக்கு கேள்வி கேட்காதீங்க. நான் சொல்கிறத கேட்டுட்டு தியானம் இருங்க. தியானம் பண்ணால் நீங்கள் நினச்சது நிறைவேறும். அப்படியே கேள்வி கேட்குறத விட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக நீங்கள் நினைத்தது வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த தியானத்தை மேற்கொள்ளும். உங்களுக்கு தெரிந்த தெய்வத்தை மனத்துக்கொண்டு உங்கள் ஓம் என்ற மந்திர உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லவும். ஒரு அரை மணி நேரம் ஓம் ஓம் அபுங்கிலி சௌலி காயமணி கரிமோனா நீலமை சாம்பிரதமன்னா அடியை மீது அமுந்தால் வாய் வாவா ஸ்வாகா. ஓ அபிகிலே சௌலிங்க காயமணி கரிமோனா நீலமை சாம்பிரசமன்னா அடியை மீது அமுந்தால் வாய் வாவா ஸ்வாகா. ஓ அபிகிலே சௌலிங்க காயமணி கரிமோனா நீலமை சாம்பிரசமன்னா அடியை மீது அமுந்தால் வாய் வாவா ஸ்வாகா. ஓ அபிகிலே சௌலிங்க காயமணி கரிமோனா நீலமை சாம்பிரசமன்னா அடியை மீது அமுந்தால் வாய் வாவா ஸ்வாகா. இது ஒரு அற்புதமான நேரம். இறைவன் வந்து அருள் புரிகின்ற நேரம். நம்ம நினைத்தது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக ஒரு தியானமாக இருங்கள். தாங்க தியா தியானமாக இருந்தால் நீங்கள் நினைத்ததை வெற்றி அடையும். ஓம் அவிகளை சௌலிங்காய மணி கரிமோனா நீலமிக சாம்பல சம்மன்னா அடிய மீத முதல் வாய் வாவா சுவாகா. ஓ அவிகளை சௌலிங்காய மணி கரிமோனா நீலமிக சாம்பல சம்மன்னா அடுத்த அடியின் மீத முதல் வாய் வாவா சுவாகா.
ஓ அவங்களே சவலையும் காயமணி கரிமூன்னா நிலைமை சாம்பல சம்மன்னா அடிய மீது அமர்ந்து அல்வாய் வா சுவாகா. நீங்கள் உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் இறைவனுக்காக அரை மணி நேரம் ஒதுக்குங்கள். பதினாறாவது தேதி கிடைக்காது. அது மாதத்துக்கு இருமுறை தான். அமாவாசை முடியும் நேரம், பௌர்ணமி முடியும் நேரம் கிடைக்காது. எல்லா வல்ல இறைவன் எல்லாருக்கும் அருள் விடட்டும். நீங்கள் நினைச்சது வெற்றி பெறும். நீங்கள் நல்ல விஷயங்களை நினைத்து நினைத்து இறைவனை தொழுதால் கண்டிப்பாக வெற்றி பெறும். தியானங்களோட பயப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து கொண்டு அரை மணி நேரம் உங்களுக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் தாய் தகப்பனுக்காக நீங்கள் உங்கள் தியானத்தை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓம் ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதியே நமக. ஓம் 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 ஓம். அன்பர்களே, உங்களுக்காக தியானம் இருங்கள். உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்காக உங்களுக்காக நீங்களே தியானம் இருங்கள். உங்கள் குழந்தை குழந்தைகள் நல்லாக படிப்பார்கள். கல்யாணமாகாதவர்கள் கல்யாணம் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்காக பதினாறாவது தேதி இதோ சற்று நேரத்தில் முடிந்துவிடும். அரை மணி நேரம் தியானம் உங்களுக்காக நீங்கள் இருங்கள். நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓம் அவங்களே சவங்களி காயமணி கரிமோன்னா நீலிமை சாம்பிரதமன்னா அடியேன் மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமை சாம்பிரதமன்னா அடியேன் மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமை சாம்பிரதமன்னா அடியேன் மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமை சாம்பிரதமன்னா அடியேன் மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமை சாம்பிரதமன்னா அடியேன் மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் ஸ்ரீ ங்ரீ க்ளீ கௌம்ப கண்கணபதியே வரவர சர்வஜன்மே விசுமானே சுவாகா. ஓ அவங்களே கவலிங்க ஆயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓ அவங்களே சவலிங்க ஆயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓ அவங்களே சவங்களே காயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓ அவங்களே சாயமணி காயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓ அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓம் ஸ்ரீ க்ரீம் க்ளீம் கௌம கண்கணபதியே வர சர்வஜன்மே அசுமானே சுவாகா. ஓம் ஸ்ரீ க்ரீம் க்ளீம் கௌம கண்கணபதியே வர சர்வஜன்மே அசுமானே சுவாகா. ஓ அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா. ஓ அவங்களே சவலிங்க காயமணி கரிமோன்னா நீலிமிக சாம்பிரதமன்னா அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா சுவாகா.
ஓம் கிளி சவலிங்காய் மணி கரிமோனா நீலிமை சாம்பல் சம்மன் அடியம் மீதம் முதல் வாயு ஆவா சுவாகா. ஓம் கிளி சவலிங்காய் மணி கரிமோனா நீலிமை சாம்பல் சம்மன் அடியம் மீதம் முதல் வாயு ஆவா சுவாகா. சோடசக்கலை தியானம் அன்பர்களே, பார்க்கின்றவர்கள் அனைவரும் உங்களுக்காக, உங்கள் குழந்தைக்காக, உங்கள் தாய் தகப்பனுக்காக, உங்களுடைய வெற்றிக்காக ஒரு அரை மணி நேரம் இந்த திதியில் இந்த நேரத்தில் உட்கார்ந்து இறைவனை நினைத்து கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு தியானம் இருங்கள். உங்களிடம் உங்களிடம் இருந்து நிச்சயம் வெற்றி பெற அருள் புரிவார். தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்காகவும் எனக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன். அதனால் அன்பர்களே, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய நலனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, இப்போதைக்கு செய்யுங்கள். அடுத்த முறை பௌர்ணமி என்று முடியும் நேரம் அந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் சாமி பூஜைகளோட செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக, உங்களுக்கு நலனுக்காக, உங்களுக்காக நீங்கள் அரை மணி நேரம் ஒதுக்கி செய்யுங்கள். எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து இதை பல முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன நினைக்கிறீங்களோ அதோட உச்சத்துக்கு செல்வீங்க. இதை நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் அருளால் இந்த நேரம் நீங்கள் கண்ணும் முழிச்சிருக்கிறதுனால, நீங்கள் என்னை பார்த்ததுனால இந்த அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் உங்களுக்கு. இதனால் அடுத்த முறை பௌர்ணமி எப்போ வரும் அதை செய்யுங்க. பௌர்ணமி எப்போ நான் முத நாளே சொல்லிவிடுவேன் செய்தியை. சோசடக்கலை தியானம் சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டிங்கன்னா என்னுடைய காணொளி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். என்னடா இது இதையும் சொல்லிவிட்டு அதையும் சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. விளம்பரத்துக்காக சொல்லவில்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய குடும்பங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டிக் கொண்டு நான்லாம் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி இறைவன் புண்ணியத்தில் இறைவன்ட்ட சரணாகதி அடைந்த பிறகு நல்லா இருக்கேன். கோபதாபதங்கள் குறைந்து இன்று மிக சிறப்பாக எல்லாம் வல்ல இறைவன்படி நல்லா இருக்கேன். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் கிடைக்கிறோம். அதாவது கூட்டு பிரார்த்தனைங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த பிர அந்த பிரார்த்தனை கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியணும். அந்த அருள் தான் உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு. நீங்கள் உங்களுக்காக, உங்கள் சுற்றியுள்ளவர்களுக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் தெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வரும். இறைவனை கூப்பிடுங்கள், கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு அருள் புரிவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த நேரத்தில் வந்து இறைவன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுறதுக்கு இது ஒரு குறிப்பிட்ட நேரம், நல்ல நேரம், சிறப்பான நேரம். மாதத்தில் பதினா பதினே ரெண்டு பதினஞ்சு தேதி வரும். அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சோன்னா பதினாறாவதாக ஒரு அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். அது நேரம் உங்களை கடந்து கொண்டு இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் நல்லதே நினைங்கள், நல்லதே நினைத்து செயல்படுங்கள். அதாவது அந்த டைம் வந்து பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரலும். அந்த ஒன்று ஒன்று தான் அமாவாசை திதி முடிகிற நேரம். அதனால் கொஞ்சம் கூட முன்ன பின்ன இருக்கலாம். முடிஞ்ச வரலும் தியானத்தை மேற்கொள்ளுங்கள்.
ரொம்ப நேரம் லைவ் ப்ரோக்ராம் ஓடிட்டுருக்கு. அதனால் நான் வந்து தொடர்ந்து கண்டினியூஷனாக பண்ண போகிறேன். இதுவரையிலும் பார்த்துருக்கோம், கண்டினியூ பண்ணுங்கள். சரியா? ஒன்றரை ஒன்றே முக்கால் வரலும் தியானத்தை கடைபிடிச்சி உங்களுடைய வெற்றிக்கு நீங்களே ஆணியாக இருந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கட்டும். நான் தொடர்ந்து தியானம் பண்ணுவேன். இருந்தாலும் லைவில் வந்து அவ்வளோதான் ஓடிட்டு இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருப்பேன். நீங்களும் பண்ணுங்கள், நீங்களும் வெற்றி அடைங்க. இது வந்து காணொலியாக மறுபடியும் வெளியாகும். இதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, மறுபடியும் உங்கள் நண்பருக்கு உங்கள் உறவினருக்கு சொல்லி பௌர்ணமி திதி வரும். பௌர்ணமி திதி முத நாளே சொல்லிவிடுவேன். சோடசக்கலை இந்த நேரத்தில் வருதுன்னு பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லிடுவேன். அந்த நேரத்தில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது எந்த நேரம் வந்தாலும் ஒரு அரை மணி நேரம் எங்கள் அலுவலகத்தில் இருந்தாலும் சரி அமைதியாக இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை உங்கள் இறைவன் நினச்சிக்கிட்டு கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவர் உங்கள் தெய்வம். நீங்கள் மனசார நினைத்து கூப்பிடுங்கள். உங்கள் தெய்வத்தை பேரை சொன்னாலே போதும். உங்களுக்கு என்ன அம்பால உங்கள் வீட்டு பக்கத்தில் அம்பா இருக்கா, பராசக்தி பராசக்தின்னு ஓம் பராசக்தின்னு சொன்னாலும் ஓம் பராசக்தி வந்து நிற்பா. அதில் எந்த மாற்றம் கிடையாது. சீத்தலாதேவி, எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி, எல்லாருடைய அருள். அதாவது நீங்கள் என்ன நினைக்கல சாதிக்கலாம். எல்லா உள்ள இறைவனும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இதுவே ரொம்ப நேரம் ஓடி போச்சு. மறுபடி பௌர்ணமிக்கு இந்த முடியுதோ அந்த நேரத்தில் தியானம் இருப்பேன். அப்போ வந்து கலந்துக்கிறோம், கலந்துக்கலாம். முதல் நாள் காலையிலே மெசேஜ் போட்டுருவேன், இதேமாதிரி சோடச கலை இந்த நேரத்தில் வருதுன்னு சொல்லிவிடுவேன். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் பார்க்க முடியும் என்னோடய காணொலி. அடுத்த இதோட பதினஞ்சாவது நாள் அடுத்தது லைவில் இந்த சோடசக்கலை தியானம் ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய லைவ் ப்ராப்ளமாக வருவேன். அது இல்லாமல் பல இது நேரத்தில் வருவேன். பட் ஆனால் இந்த சோடசக்கலை எனக்காகவும் உங்களுக்காகவும் வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய காணொலி கிடைக்கும். அடுத்த சோடசக்கலையில் இன்றைக்கி பார்க்குறவங்களும் அடுத்த சோடசக்கலையில் நல்லா என்ன தெளிவாக பண்ணணும். நீ புதுசாக வந்திருக்கீங்களா பழசாக வந்திருக்கீங்களா எனக்கு தெரியாது. எல்லாம் வல்ல இறைவன் அருள். உங்களுக்கு இறைவன் கிடைச்சதுனால இன்றைக்கி வந்திருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் நன்றி விரும்பி கேட்டுக்கொள்ள உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர்.